வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 169, மலைகளை குடைய யந்திரங்கள். மலைத்தொடர்கள் மத்தியிலே பாதை போட மகா பெரிய யந்திரங்கள் உபயோகிப்போம். கலைத்திறனுடன் கற்கள் குடைந்து நீண்ட கணக்கற்ற சாலை ஆங்காங்கு போட்டு தொலைதூரம் சுருக்கிடுவோம். காற்றில் எங்கும் தோற்றமுறாதிருக்கும் மின்சாரம் சேர்த்து உலைக்களத்துக்கு உபயோகம் செய்ய கற்று உலக மக்கள் தேவையினை அதனால் தீர்ப்போம். இந்த கவிதைகள் எல்லாமே ஆசான் அருட்தந்தை அவர்களது தொலைநோக்கு பார்வையை பறைசாற்றுகின்றன. அவர் அன்று சொன்னதெல்லாம் இன்று செயலுக்கு வந்திருப்பதை நாம் காண்கின்றோம். என்ன சொல்றாங்க? இந்த மலைத்தொடர்கள் நீண்டு நிற்பதால் அருகில் சில மைல் தூரத்தில் உள்ள ஊருக்கு கூட நம்ம சீக்கிரம் போக முடியாம இந்த மலைத்தொடர்கள் பிரிக்கின்றன. ஏன்னா தொடர்ந்து மலைத்தொடர்கள் இருக்கும் பொழுது மலையின் ஒரு பக்கத்திலிருந்து மற்ற பக்கத்திற்கு போவதற்கு சில சமயம் 50 அல்லது 100 மைல் கூட சுற்றிக்கிட்டு போவோம். ஆனால் மகா பெரிய எந்திரங்களை உபயோகித்து இந்த மலையை குடைந்து ஒரு பாதை, டனல் என்று சொல்கிறோம் அல்லவா, பாதை போட்டுவிட்டால் ஒரு சில மைல் தூரத்திலேயே அடுத்த ஊருக்கு போய்விட முடியும். அப்படிப்பட்ட மகா எந்திரங்களை கண்டுபிடித்து நாம் பாதை போட பயன்படுத்தி கொள்வோம். அதனால் தொடர்பற்று இருந்த நகரங்கள், கிராமங்கள் இவையெல்லாம் தொடர்புடையனவாகும். அது மட்டுமன்று, இந்த காற்றில் பரவி இருக்கக்கூடிய காந்த சக்தியை நாம் மின்சக்தியாக மாற்றி உலோகங்களை உருக்குவதற்கும் பயன்படுத்தி உலக மக்களின் வாழ்க்கை தேவைகளை சிறந்த முறையில் பூர்த்தி செய்வோம். அருட்தந்தை அவர்களது எளிமையான விஞ்ஞான விளக்கத்தால் நம் அனைவருக்குமே இந்த வான் காந்தம் தெரியும். அதாவது பிரபஞ்சம் முழுவதும் விண் துகள்கள் நிரம்பியுள்ளன. அந்த விண் துகள்கள் விரைவாக தன்னைத்தானே சுழலும் தன்மை உடையன. அப்படி தன்னைத்தானே வேகமாக சுற்றி கொள்ளும் பொழுது அதிலிருந்து ஏற்படுகின்ற அந்த விரிவு அலை சுற்றிலும் உள்ள சுத்தவெளியோடு கலந்து காந்தமாக மாறி எங்கும் நீக்கமற நிறைந்துள்ளது. இந்த காந்தத்தை விஞ்ஞான கருவிகள் மூலம் திணிவு பெற செய்யும் பொழுது அது மின்சக்தியாக மாறுகிறது.
அந்த மின்சக்தியை நாம் வேண்டிய அளவில் எந்த இடத்திலும் பயன்படுத்தலாம். விஞ்ஞானிகள் இதை சுலபமாக சாதிப்பார்கள். எப்படி வெப்பம், காற்று, நீர் இவை இயற்கையில் எளிதாக செலவின்றி கிடைக்கிறதோ அதுபோல் எதிர்காலத்தில் மின் சக்தியும் சொற்ப செலவில் அனைவருக்கும் கிடைக்கும் என்பது அருட்தந்தை அவர்களது தீர்க்க தரிசன கூற்று. நன்றி. வாழ்க வளமுடன்.